சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி நாம் எந்த அளவுக்கு தியாகங்கள் செய்கிறோம்? இந்த உலக வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் துச்சமாக மதித்து சொர்க்கத்திற்காக என்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்திருக்கிறோனா, சொர்க்கம் என்கிற இலக்கை நோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த உலக இன்பத்திற்காக வேண்டி அதிலே மூழ்கி கிடக்கிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லி லக்கும் அஹமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மை யுத்திஇல்லாஹ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. அகில உலகங்களையும் படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது அன்பும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் அனைவரின் மீதும் குறிப்பாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் நம் மீது கடமையாக்கி இருக்கிற ஜும்மா என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அதனுடைய முன்னேறத்திலே வந்து அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் நம் அனைவரின் மீதும் பொழியப்படட்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த ஜும்மா உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். சொர்க்கமே இலக்கு என்கிற தலைப்பின் கீழே இன்றைய ஜும்மா உரையாக நம்ம சில செய்திகளை அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களாகிய நாம் மரணித்ததற்கு பிறகு ஒரு வாழ்வுண்டு என்று சொல்கிறான். அவ்வாழ்வில் நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும் தீயவர்களுக்கு நரகத்தையும் நாம் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எதற்காக? நல்லவர்கள் இந்த உலகத்திலே மிகுந்த சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தீயவர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கம், நல்லவர்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலை. நன்மையை ஏவி தீமையை தடுத்து அல்லாஹ் சொல்லி தந்த அடிப்படையில் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது பலவிதமான இன்னல்களுக்கும் ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாகி மிகுந்த துன்பத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நல்லுள்ளம் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஆறுதலாக, அவர்களையெல்லாம் சந்தோஷப்படுத்துவதற்காக, அவர்களெல்லாம் என்னுடைய அடியார்கள், என்னுடைய பார்வையிலே அவர்கள் மிக உயர்ந்தவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக, அவன் புறத்திலிருந்து சந்தோஷமான ஒரு வாழ்வை கொடுப்பதற்காக சித்தப்படுத்தி வைத்திருக்கிற அல்லாஹ் சித்தப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு வாழ்வுதான் சொர்க்கம் என்கிற வாழ்வு. மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழுகிறான் என்று சொன்னால், தன்னுடைய உள்ளத்திலே நிறைய ஆசாபாசங்களை தேக்கி வைத்த நிலையில்தான் மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிறான். நிறைய எண்ணங்கள் உண்டு, நிறைய சந்தோஷமா வாழணும் என்கிற அந்த எண்ணங்கள் உண்டு. ஆனால் இந்த உலகத்திலே அவன் நினைத்தவாறெல்லாம் வாழக்கூடிய வாழ்வு அவனுக்கு இங்கே வழங்கப்படவில்லை. காரணம், அவனுக்கு நோய் வந்து விடலாம், முதுமை வந்து விடலாம், ஏன் மரணம் கூட வந்து விடலாம். மனிதன் மரணித்தான் என்று சொன்னால் தன்னுடைய உள்ளத்திலே நிறைய ஆசாபாசங்களை தேக்கி வைத்த நிலையில்தான் மனிதன் மரணிக்கிறான். உலகத்துல நான் இறைவனுக்காக பாடுபட்டு வாழ்ந்த நான் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறான். நோய் இல்லாமல், முதுமை இல்லாமல், மரணம் இல்லாமல், ஒரு சின்ன பலகீனம் கூட இல்லாமல் இந்த உலகத்திலே நான் நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு மனிதன் நினைக்கிறான். இப்படி அவனுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே சொர்க்கம் என்கிற ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்தை இலக்காக கொண்டுதான் இந்த நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை பயணத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். சொர்க்கம்தான் நமக்கு இலக்கு. இந்த உலக வாழ்க்கை என்பது உலகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த இன்பங்கள், அதில் கிடைக்கக்கூடிய அந்த ஆசாபாசங்களை அடைவதற்காக அல்ல. மறுமையில் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த சொர்க்கம்தான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே நாம் விரும்பியவாறு வாழ முடியும். அதை நோக்கிய பயணம்தான் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை பயணமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டிருக்கிறோமா? சொர்க்கத்திற்காக வேண்டி என்னுடைய முழு வாழ்க்கையும் அமைத்திருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நோக்கிதான், அப்படிப்பட்ட வாழ்க்கையாகத்தான் இந்த உலகத்திலே நான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறேன் என்று சொன்னால் சொர்க்கம் என்கிற அந்த இலக்கை நோக்கிய பயணத்திலே நாம் உறுதியாக சரியாக பயணிக்கிறோம் என்று பொருள். ஆனால் நம்மை நாமே பரிசோதனை செய்யும், உண்மையிலே அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று கேட்டால், பெரும்பாலும் இந்த உலக வாழ்க்கையை நோக்கித்தான் முஸ்லிம்கள் உட்பட அனைவருடைய வாழ்க்கையுமே அப்படித்தான் அமைந்திருக்கிறது. உலகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதார மோகம், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பம், அது மாதிரி தன்னுடைய அந்த குடும்பம், குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள், அவர்களுடைய மகிழ்ச்சி என்கிற பெயரில் அவர்களுக்காக வேண்டி அவர்கள் எதை கேட்டாலும் அவர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை போக்கோடு இந்த உலகத்திலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது யாரும் விதி விலக்கெல்லாம் இல்லை. வாயளவில் சொர்க்கத்தை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கிறது என்று சொன்னால் கூட, ஆனால் அந்த உலகத்தை நோக்கி மையமாக கொண்டுதான் பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் அண்ணலம் பெருமகனான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய பாசறையில பயின்ற நபி தோழர்கள், அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் சொர்க்கம் என்று சொல்லப்பட்டது என்று சொன்னால் அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக எந்த தியாகத்தையும் எது அதற்காக வேண்டி எதையும் இழப்பதற்கும் அவர்கள் தயாராக இருந்தார்கள். இந்த உலக வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய அந்த இன்பத்தை கூட மறுமைக்காக வேண்டி, அந்த மறுமையிலே கிடைக்கக்கூடிய சுவனத்திற்காக வேண்டி தூக்கி எறிந்த அந்த சுவடுகளை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய பாசறையில பயின்ற நபி தோழருடைய வாழ்க்கையில பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர்க்களம் பத்ர் போர்க்களம் ஆரம்பிக்க போடு ஆரம்பிக்க அந்த போர் நடைபெற இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்களை நோக்கி அழைப்பு விடுக்கிறார்கள். சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னா அர்லுஹ வ சமாவாத்தி வல்லரோ, வானங்கள் பூமியெல்லாம் உள்ளடக்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமான அந்த சொர்க்கத்தின் பக்கம் எல்லோரும் விரையுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவிப்பு செய்கிறாங்க. அந்த அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் வானங்கள் பூமியெல்லாம் உள்ளடக்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமானது. அப்ப இதை கேட்ட மாத்திரத்திலேயே அங்க இருந்த அந்த கூட்டத்திலே உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள், அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் அல்லாஹுடைய தூதர், அல்லாஹ்வின் தூதரை நோக்கி, அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கம் என்ன வானம் பூமி எல்லாம் உள்ளடக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமானதா என்று அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கேட்கிற பொழுது, ஆம், இந்த சொர்க்கம் என்பது வானங்கள் பூமி அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமானது. அப்படி என்றால் இந்த களத்திலே நான் கொல்லப்பட்டால் எனக்கு சொர்க்கம் உண்டான்னு கேட்கிறாங்க. ஆம், நிச்சயம் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நற்செய்தி சொல்றாங்க. அப்பொழுது உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கரத்திலே கொஞ்சம் பேரித்தம்பழங்களை வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், இந்த பேரித்தம்பழத்தை சாப்பிடக்கூடிய நேரம் கூட எனக்கு ஒரு நீண்ட நெடும் நேரமாக தெரிகிறது, அவ்வளவு நேரம் கூட நான் தாமதிக்க மாட்டேன், வீணடிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய கையிலே வைத்திருந்த பேரித்தம்பழத்தை கீழே போட்டுட்டு களத்துல குதிக்கிறார்கள். குதித்து எதிரிகளையும் வீழ்த்தி தானும் வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட வீர மரணம் அடைந்த செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன அந்த நற்செய்தியை பெற்றுக்கொண்ட அந்த வரலாறை பார்க்கிறோம்ல.
என்ன செய்யறாங்க? உலகத்துல கிடைக்கக்கூடிய இன்பம் கூட எங்களுக்கு பெருசு கிடையாது, அதற்காக கூட நான் என்ன செய்ய மாட்டேன், கொஞ்ச நேரம் கூட தாமதிக்க மாட்டேன் என்று சொல்லி பேரித்தம் பலத்தை சாப்பிடக்கூடிய நேரம் ஒரு நிமிடம், அந்த ஒரு நிமிடம் கூட நான் என்ன செய்ய மாட்டேன், வீணடிக்க மாட்டேன் என்று சொல்லி உடனடியாக களத்திலே குதிக்கிறார்கள். எதிரிகளையும் வீழ்த்தி தானும் வெட்டுக்காயம்பட்டு அங்கே வீர மரணம் அடைகிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்ல. என்ன காரணம்? சொர்க்கம் சொல்ல சொர்க்கம் உண்டு என்று சொல்லப்பட்டது என்று சொன்னால் அதற்காக என்ன விலை கொடுக்கவும் அவர்கள் தயாராக இருந்தார்கள் அந்த சத்திய தோழர்கள். இப்ப அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி நாம் எந்த அளவுக்கு தியாகங்கள் செய்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் துச்சமாக மதித்து சொர்க்கத்திற்காக என்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்திருக்கிறோம். நான் சொர்க்கம் என்கிற இலக்கை நோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த உலக இன்பத்திற்காக வேண்டி அதிலே மூழ்கி கிடக்கிறேன் நாம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும்ல. சிந்தித்து பார்க்க நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப சொர்க்கம்தான் இலக்கு என்று சொன்னால் அதை அடைவதற்காக வேண்டி எப்படிப்பட்ட தியாகத்தையும் நாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு, தாவா பணி செய்வதற்கு, பிற மக்களுக்கு அறியாத மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறோமா? சொர்க்கம்தான் இலக்கு என்று சொன்னால் அதற்காக வேண்டி என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணித்திருக்கிறேனா? எனக்கு செய் தெரிந்த செய்தியை, இந்த மார்க்கத்தை பிற மக்களுக்கு நான் போய் எடுத்து சொல்லுகிறேனா? நம்மை நாம் பரிசோதனை செய்யணும்ல. என்ன செய்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த உலகம்தான், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பம்தான், அதற்குத்தான் முக்கியத்துவம் என்கிற நிலையிலே நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. நம்ம இதெல்லாம் சரி பார்த்துக்கணும், நம்மை நாம் திருத்திக் கொள்ளணும். இந்த வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, எல்லா காரியங்களும் இந்த மார்க்கத்தை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிப்பதாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்தினுடைய பணிக்காக வேண்டி நான் எத்தனை பேர் நாம் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்மை நாமே அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சி நடப்போருக்கு ரெண்டு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன ரெண்டு சொர்க்கம் உண்டு? சொர்க்கத்திலே பல வகையான சொர்க்கம் உண்டு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், நூறு வகையான சொர்க்கம் இருக்கிறது.
அதில் உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த உயர்ந்த சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி நாம் எத்தனை பேர் அதற்காக வேண்டி நம்மை நாம முன்னெடுக்கிறோம் என்று நாம் சிந்திச்சு பார்க்கணும்ல. நிறைய தரங்கள், நிறைய படித்தரங்கள் இருக்கிறது சொர்க்கத்திலே. உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்காக வேண்டி நாம் எத்தனை போய் நாம முயற்சித்திருக்கிறோம். என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய கொடுக்கல் வாங்கல்கள், என்னுடைய எல்லா காரியங்களும் விதத்தில்லாத வணக்க வழிபாடுகள், கலப்படமில்லாத அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு உள்ள ஒரு வாழ்க்கை நாம் எத்தனை பேர் நாம் வாழ்கிறோம் சிந்தித்து பார்க்கணும்ல. சொர்க்கம்தான் நம்முடைய பயணம் என்பது உண்மையாக இருந்தது என்று சொன்னால், அதை நோக்கிய பயணத்திலே இருக்கக்கூடிய நாம் அதற்காக வேண்டி நாம் எத்தனை ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் யோசித்து பார்க்கணும். பத்ரு போர் முடிந்த நேரம், பத்ரு போர் முடிஞ்சு தங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் தங்களுடைய குடும்பத்தார்களை அழைத்து செல் சென்று கொண்டிருக்கிற அந்த நேரத்துல ஒரு வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி வர்றாங்க. வயது முதிர்ந்த மூதாட்டியவர்கள் அல்லாஹ்வின் தூதரவர்களை நோக்கி வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மகன் ஆரிசா இந்த களத்திலே, போர்க்களத்திலேயே அவன் கலந்து கொண்டானே, அவனை காணவில்லையே, அவன் எங்கே என்று கேட்கிறார்கள். என் மகன் இந்த களத்திலே கொல்லப்பட்டு விட்டான் என்கிற செய்தியை நீங்கள் எனக்கு சொல்வீர்கள் என்று சொன்னால், அவனுடைய அந்த மறுமையிலே அவனுடைய அந்த வாழ்க்கையுடைய நிலை என்ன என்பதை எனக்கு சேர்த்து நீங்க சொல்லணும், எந்த இடத்துல இருக்கிறான். அப்ப அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மகன் ஆரிசா சுவனத்தினுடைய உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே இருக்கிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நற்செய்தி சொன்ன மாத்திரத்திலேயே அவர் அதற்கு முன்னாடி கேட்கிறாங்க, நீங்கள் என்னுடைய மகனுடைய நிலை என்னவென்று சொல்லணும். அப்படி நீங்க என்னுடைய மகன் எந்த இடத்திலே இருக்கிறான் என்பதனை நீங்கள் எனக்கு தெளிவா சொல்லணும் என்கிற நிலையில கேட்கிற பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க, தன்னுடைய மகன் கொல்லப்பட்டாலும் சரி, சஹீதாக்கப்பட்டாலும் சரி, அவனுடைய நிலை சொர்க்கமாக இருக்கணும். சொர்க்கம் என்கிற இலக்கை நோக்கிய பயணத்திலே அந்த மக்கள் எவ்வளவு தியாகத்தையும் எவ்வளவு துன்பத்தையும் துயரத்தையும் தாங்கிக் கொள்ள மக்களாக தாங்கிக் கொள்ளக்கூடிய மக்களாக அந்த மக்கள் இருந்தார்கள் என்கிற செய்தியெல்லாம் நாம குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நம்மால அறிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லுகிறான், போட்டி போடக்கூடியவர்கள் சுவனத்திற்கு போட்டி போடுங்கள். இந்த உலகத்திலே வியாபாரத்தை பெருக்குவதற்காக வேண்டி, செல்வங்களை குவிப்பதற்காக வேண்டி, பெரும் பெரும் கட்டடங்களை கட்டுவதற்காக வேண்டி போட்டி போட சொல்லல அல்லாஹ்வின் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். போட்டி போடக்கூடியவர்கள் சுவனத்திற்கு போட்டி போடுங்கள். சுவனத்திற்காக வேண்டி நாம் போட்டி போடுகிறோமா? இந்த உலக வாழ்க்கை அதற்காக அமைத்திருக்கிறோமா?
சிந்திச்சு பார்க்கணும்ல. எதற்காக வேண்டி நாம் இந்த உலகத்திலே போட்டி போடுகிறோம்? நிறைய செல்வத்தை குவிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய வீடு வாசல்களை வாங்கணும், குடும்பத்தை நல்ல நிலையில வைத்திருக்கணும், பிள்ளைகளை உயர்ந்த படிப்பை படிக்கக்கூடியவர்களாக செலவு பிடிக்கக்கூடிய நிறைய பொருளாதாரத்தை கொட்டி பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதெல்லாம் கரெக்டு தான். அதே நேரத்துல இந்த மார்க்கத்தை இந்த இது இதை அடைவதற்காக, சுவனத்தை அடைவதற்காக வேண்டி நாம் எத்தனை பேர் போட்டி போடுகிறோம்? சிந்திச்சு பார்க்கணும்ல. அல்லாஹ் அல்லாஹ்வின் அல்லாஹு தூதர் அவர்கள் மக்காவில இருக்கிறாங்க. நபி தோழர்கள் எப்படி அதற்காக போட்டி போட்டார்கள் என்கிற செய்தியை உணர்த்தக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்காவில இருக்கிறாங்க. மக்காவில கடுமையான எதிர்ப்பு நிறைந்த ஒரு நேரம். அந்த நேரத்துல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை சந்திப்பதாக இருந்தால், மார்க்கத்தை எடுத்து சொல்வதாக இருந்தால் பகிரங்கமா சொல்ல முடியாது. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய மக்களும் அறிந்து கொள்வதாக இருந்தால் ரகசியமாக ஒரு இடத்துல சந்தித்துதான் அறிந்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில மதீனாவிலிருந்து ஒரு எழுபத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு அகாபா என்கிற ஒரு இடத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்களை ரகசியமாக சந்தித்து உடன்படிக்கை எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த உடன்படிக்கைக்கு பெயர் அகாபா உடன்படிக்கை என்று பெயர். அந்த இடத்துல அல்லாஹ்வின் தூதர் அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திச்சு மார்க்கத்தை அறிந்து கொள்கிறார்கள். அந்த இடத்திலேயே இஸ்லாத்தை தழுவிடுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த எழுபத்தி ஐந்து பேர் கொண்ட அந்த குழுவினிடத்திலே ஒரு ஒப்பந்தம் எடுத்தார்கள். பிற்காலத்துல இந்த மக்கா நகரத்துல வாழ முடியாது என்கிற நிலையிலே நான் மதினாவை நோக்கி வருகின்ற பொழுது நீங்கள் என்னை உங்களுடைய மனைவி மக்களை எப்படி பாதுகாப்பீர்களோ அதுபோன்று என்னை நீங்கள் பாதுகாப்பீர்களா? பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த எழுபத்தி ஐந்து பேர் கொண்ட அந்த மதினத்து அன்சாரி தோழர்கள் அவங்க கேட்டாங்க அல்லாஹ்வின் தூதரிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த மக்கத்து காபிர்கள் அவர்கள் எல்லா பக்கமும் இருந்து படை திரட்டி கொண்டு வந்து என்னை அனுப்பிவிடுங்கள் என்று உங்களிடத்திலே கோரிக்கை வைத்தால் நீங்கள் என்னை அனுப்பி வைக்க கூடாது. உங்களுடைய மனைவி மக்களை எப்படி பாதுகாப்பீர்களோ அது போன்று என்னை பாதுகாக்க வேண்டும். அப்ப அந்த நபி தோழர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நாங்கள் எங்களுடைய உயிர்களை கொடுத்து நான் பாதுகாப்போம், அப்படி பாதுகாத்தால் எங்களுக்கு சுவனம் உண்டா என்று கேட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயம் உங்களுக்கு சுவனம் உண்டு. எல்லா நிலையிலும் அவங்களுடைய லட்சியம் என்னவாக இருந்தது என்று சொன்னால் சுவனம் தான். சொர்க்கத்தை அடைவதற்காக எந்த நிலைக்கும் செல்வார்கள், எந்த தியாகத்தையும் செய்யக்கூடியவர்களாக நபி தோழர்கள் இருந்தார்கள் என்கிற செய்தியெல்லாம் பார்க்கிறோம்.
அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு மூன்று நபி தோழர்கள் வர்றாங்க. மூன்று நபி தோழர்கள் வந்து, நாங்க ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நிலையில இருக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரம் என்பதே கிடையாது, மிகுந்த சிரமத்தோடு இருக்கிறோம், எங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் பொருளாதாரத்தை கொடுங்க என்று அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அவரிடத்தில் ஒரு மூன்று நபி தோழர்கள் வந்து கேட்கிறாங்க. அப்பொழுது அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள், உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை என்னிடம் இருந்தது என்று சொன்னால் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும், அப்படி என்னிடத்தில் இல்லாவிட்டாலும் உங்களுடைய கோரிக்கைகளை இந்த ஆட்சியாளரிடத்திலே சென்று அவரிடத்திலே கோரிக்கைகளை வைத்து உங்களுக்கு பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்ள பெற்றுத்தர முடியும். ஆனால் நீங்கள் பொறுமை காப்பீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த நபி தோழர்கள், அந்த உதவி கேட்டு வந்த அந்த தோழர்கள் உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன சொன்னாங்க சொல்லுங்க எங்களுக்கு என்று ஆவலாக கேட்கிறாங்க. அப்பொழுது அப்துல்லா பின் அமர் அலி அல்லாஹன் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஏழை எளிய மக்கள் அவர்கள் பொறுமை காப்பார்கள் என்று சொன்னால், பொறுமையோடு இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் நாற்பது வருடங்களுக்கு முன்னாடியே சொர்க்கம் செல்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை சொன்ன மாத்திரத்திலேயே அந்த மூன்று நபித்தோழர்களும் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய, பொருளாதாரமே இல்லாம ஏழை எளிய மக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பொறுமையோடு இருப்பவர்கள் சொர்க்கம் செல்லுவார்கள் என்கிற அந்த நபி மொழியை கேட்ட மாத்திரத்திலேயே எந்த பொருளாதாரத்தையும் பெற்று செல்லாமல் வெறும் கையோடு திரும்பி சென்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சுவனம் கிடைக்கும் என்கிற அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலேயே இந்த உலகத்திலே எவ்வளவு கஷ்டம் துன்பத்தையும் நாங்கள் தாங்கிக் கொள்வோம், எந்த பொருளாதாரமே இல்லாமல் வறுமை நிலையிலும் நாங்கள் என்ன செய்வோம், இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து விடுவோம், அதற்காக சுவனம் கிடைக்கும் என்றால், அப்ப சுவனத்திற்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையிலே வறுமையோடு வாழக்கூடிய நிலையிலும் கூட அதை சகித்து கொண்டு பொறுமை பொறுமை காத்தார்கள் என்கிற செய்தியெல்லாம் பார்க்கிறோம்ல. அப்ப நமக்கு அவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கிறதா உலகத்துல? பொருளாதாரம் மூணு வேளை சாப்பிடாம இருக்கிறோமா நம்ம? மூன்று வேளை சாப்பாடு, இருப்பதற்கு இடம் எல்லாமே இருக்கு நமக்கு. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டு நமக்கு எல்லாம் இருக்குது. ஆனாலும் இந்த சுவனத்தை அடைவதற்காக வேண்டி நம்முடைய வணக்க வழிபாடுகளை சரியா அமைத்திருக்கிறோமா? ஐந்து நேர தொழுகையை சரியான நேரத்திலே நிறைவேற்றுகிறோமா? மற்ற மற்ற கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே சரியான முறையிலே நடந்து கொள்கிறோமா? வியாபாரத்திலே நேர்மை இருக்கிறதா?
இந்த மார்க்கத்தை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிப்பதிலே அதற்காக வேண்டி தாவா களத்திலே நாம் நிற்கிறோமா என்பதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும்ல. அப்படிப்பட்ட நிலையிலே நான் இருக்கிறேனா என்பதனை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே நேரத்துல மிக எளிதாகவெல்லாம் சொர்க்கம் செல்ல முடியாது. சொர்க்கம் செல்வதற்கு ஒரு விலை கொடுத்துதான் சொர்க்கம் செல்ல முடியும். ரொம்ப எளிமையால சொர்க்கம் செல்ல முடியாது. அன்றைக்கு வாழ்ந்த அந்த நபி தோழர்கள், நல்லடியார்கள், நபிமார்கள் எல்லாம் படு பயங்கரமான துன்பத்திற்கும் கஷ்டத்திற்கும் ஆளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்கிறான், அந்த நல்லடியார்கள் அல்லாஹுடைய உதவி எப்போது வரும் எப்போது வரும் என்று ஏங்கி காத்து கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை எல்லாம் அவர்கள் பொறுத்து கொண்டு அல்லாஹ்விடமிருந்து உதவி வராதா என்று அல்லாஹுவை எதிர்நோக்கி காத்திருந்த மக்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹுடைய உதவியும் வந்தது. அப்ப பொறுமை காக்கணும். நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அதற்காக வேண்டி துவண்டு விடாமல் அதை எதிர்நோக்கிய வண்ணம் நாம் இருக்கணும். சுவனம் என்பது ரொம்ப எளிமையா கிடைச்சிடாது. நாம் செய்யக்கூடிய தியாகத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் தான் சொர்க்கம் இருக்கிறது என்பதனை நாம் எதிர்கொள்ள வேண்டும். புகாரி எனக்கூடிய புகாரி அந்த நபி தொகுப்புல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு நாள் சொர்க்கமும் நரகமும் விவாதித்துக் கொண்டதாம். சொர்க்கம் சொன்னதாம், ஏழை எளிய மக்களையும் பலகீன மக்களை பலமீன பலகீனம் கொண்ட மக்களையும் அந்த ரொம்ப தாழ்வான மக்களையும் கொண்டே அல்லாஹ் என்னை நிரப்புகிறான் என்று சொர்க்கம் சொன்னது. நரகம் சொன்னது, அந்த அயோக்கியர்களையும் அந்த மோசமான நபர்களையும் கொண்டே அல்லாஹ் என்னை நிரப்புகிறான் என்று நரகம் பேசுகிறது. இப்ப நரகத்துல கிடக்கக்கூடியவர்கள் அயோக்கியரும் அநியாயக்காரர்களும் மோசடிக்காரர்களும் எங்க இருப்பாங்க? நரகத்துல நிரம்பி கிடப்பார்கள். சுவனத்துல ஏழை எளிய மக்களும், ரொம்ப எளிமையான மக்கள், ரொம்ப துன்பத்தோடு வாழக்கூடிய மக்கள், பலகீனமான மக்கள், மனிதர்களை தாழ்வான நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அவர்களை கொண்டு அல்லாஹ் சுவனத்தை நிரப்புகிறான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நாளை மறுமை நாள்ல இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது மிகுந்த சந்தோஷத்தோடு மிகுந்த ஆடம்பரத்தோடு ஒரு சின்ன எறும்பு கூட கடிக்காமல், ஒரு கஷ்டமே இல்லாமல் ரொம்ப சொகுசா வாழ்ந்த ஒரு மனிதன் அவன் நாளை மறுமையிலே கொண்டு வரப்படுவான். அதே நேரத்துல இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு, சிரமத்துக்கு மேல சிரமப்பட்டு, துன்பத்தோடு உண்ண உணவில்லாமல் உடுத்த உடையில்லாமல் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு வாழ்ந்த ஒரு நல்லடியாரும் நரக அந்த மறுமை நாள்ல கொண்டு வரப்படுவார். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டப்ப ரொம்ப சந்தோஷத்தோடு ஆடம்பரத்தோடு நிறைய இன்பங்களை அனுபவித்து வாழ்ந்து வந்த அந்த நரகவாசியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலே கொஞ்ச நேரம் போட்டு எடுப்பான். அப்படி போட்டு எடுக்கிற பொழுது அந்த ஒரு கண நேரம் நரகத்தினுடைய வேதனையை அனுபவித்து வந்த அந்த நரகவாசியிடத்தில் அல்லாஹ் கேட்பான், ஏன்பா இந்த உலகத்துல வாழுகின்ற பொழுது ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தியோ, ரொம்ப இன்பகரமான வாழ்க்கையை வாழ்ந்தீரோ என்று கேட்கிற பொழுது இந்த உலகத்திலே உண்மையிலே சந்தோஷத்தோடு வாழ்ந்திருப்பான், ஆடம்பரத்தோடு நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்த அந்த மனிதன் ஒரு கண நேரம் அந்த நரகத்தினுடைய அந்த வேதனையை அனுபவித்து வந்த அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ், அந்த உலகத்திலே நான் ஒரு இன்பத்தையும் அனுபவிக்கவில்லை. அப்ப அந்த ஒரு கண நேரம் அனுபவித்த அந்த நரக அந்த நரக வேதனை இந்த உலகத்திலே அவன் அனுபவித்த எல்லா இன்பங்களையும் மறக்கடித்து விடுகிறது. அவ்வளவு ஒரு மோசமான இடம் நரகம். அதே நேரத்துல இந்த உலகத்திலே ரொம்ப துன்பத்தோடு துயரத்தோடு வாழ்ந்து வந்த அந்த நல்லடியார் அவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கண நேரம் சுவனத்திலே போட்டெடுப்பான். சுவனத்திலே அந்த ஒரு கண நேரம் சுவனத்தினுடைய இன்பத்தை அனுபவித்து வந்த அந்த நல்லடியார் அவரிடத்தில் அல்லாஹ் கேட்பான், இந்த உலகத்திலே ரொம்ப துன்பத்தோடு கஷ்டத்தோடு வாழ்ந்தியா என்று கேட்கிற பொழுது அந்த நல்லடியார் ஒரு கண நேரம் அந்த அல் அந்த சொரு சுவனத்தினுடைய இன்பத்தை அனுபவித்து வந்த அந்த நல்லடியார் சொல்லுவாரு, யா அல்லாஹ், அந்த உலகத்துல எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது, ஒரு துன்பத்தையும் அனுபவிக்கவில்லை. ஏன் என்று சொன்னால் அந்த ஒரு கண நேரம் அந்த சுவனத்தில் அனுபவித்த அந்த இன்பம் உலகத்தில் சந்தித்த எல்லா கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையுமே மறக்கடித்து விடுகிறது. அவ்வளவு பேரின்பம் கொண்ட இடம்தான் சொர்க்கம். அப்ப அந்த சொர்க்கம் என்பது ரொம்ப பேரின்பம் நிறைந்தது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஐஷாவே, அன்னை ஐஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார்கள், சுவனத்திலே ஒரு வில் வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் கிடைத்தால் கூட அது இந்த உலகத்தை காட்டிலும் பெரிது. கால் பதிப்பதற்கு இடம் கிடைத்தால் போதும், அது இந்த உலகத்திலேயும் உலகத்தில் உள்ளவைகளும் அனைத்தையும் விட மிகப்பெரியது. அவ்வளவு பேரின்பம் நிறைந்த இடம் சுவனம்.
அந்த சுவனத்தை இலக்காக கொண்டு பயணிக்கக்கூடிய நாம் அதற்காக வேண்டிய முன்னேற்பாடுகளை, தயாரிப்புகளை இந்த உலகத்திலே நாம் செய்கிறோமா என்பதனை சிந்தித்து அப்படிப்பட்ட ஒரு நல்ல முயற்சிகளை, நன்மையான காரியங்களை அல்லாஹ் காட்டி தந்த அடிப்படையிலே தன்னுடைய வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, அனைத்து காரியங்களையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் காட்டி தந்த அடிப்படையிலே அமைத்து சுவனத்தை அடையக்கூடிய நல்ல மக்களாக வல்ல இறைவன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.